பன்னீர் ரோஸ் வெரைட்டிலேயே இந்த பன்னீர் ரோஸ் தாங்க ரொம்ப ஸ்பெஷல்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா இந்த பன்னீர் ரோஸ் அளவுக்கு வேறு எந்த பன்னீர் ரோஸும் இந்த அளவுக்கு கொத்து கொத்தாக பூக்கவும் பூக்காது. இந்த பன்னீர் ரோஸை தான் நம்ம சென்ட் தயாரிக்கிறது எல்லாத்துக்குமே இதை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இந்த பன்னீர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இப்போ நம்மக்கிட்ட ஒரு இப்போ ஃபிஃப்டி பிளான்ட்ஸ்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம ஆஃபராக தான் இப்போ கொடுக்க போகிறோம். எல்லாமே ஃபைவ் லிட்டர் கவரில் உங்களுக்கு நல்லா பெரிய செடியாகவே புஷ்ஷாகவே இருக்குங்க. எல்லா செடியிலுமே குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிளையிலுமே ரெண்டுலேருந்து மூணு மொட்டுக்கு குறையாமல் இருக்குங்க. ஏன்னா அஞ்சாறு மொட்டு இருக்குது. ஸோ நான் குறைஞ்சபட்சமே சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லா துளியுமே நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், அவ்வளோ சூப்பராக ஹெல்த்தியான பிளான்ட்டு தாங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் ஃபுல் சாயிலோட வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ப்ரொஃபஷனல் கொரியர்லேயே அனுப்ப போகிறோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா இந்த ஆஃபர் இன்னும் டூ டேஸ் மட்டும்தான் இருக்கும். நன்றி.